வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september பதினேழாம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் பகவான் இந்த september மாதம் புதன் வீட்டிலிருந்து அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து அந்த சூரிய பகவானை உங்களுக்கு லாபாதிபதியான சனி பகவான் பார்வையிடுகிறார். எனவே வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்தில் தீர்வு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளில் எல்லாம் உயர்வு கிடைக்கும். மத்திய மாநில அரசாங்கத்தின் அனுகூலங்கள் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த september மாதம் பதினேழாம் தேதிக்குள் சில பேருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் பிரசித்தி கிடைக்கும். அதாவது நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் சூரியனுடன் சேர்க்க பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும். அதேபோன்று புதிய தொழில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் சூரிய பகவானோடு சேர்ந்து சூரியன் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த september மாதம் பதினேழாம் தேதிக்குள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து மிகவும் வலுவாக சஞ்சரிக்கவிருக்கிறார். எனவே september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். நீண்ட காலங்களாக வராமலிருந்த பணங்கள் உங்களை வந்து சேரும். புதிதாக வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ஏழாமிடத்தில் ஆட்சி பலத்துடன் பலமாக அமரவிருக்கிறார்.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இவற்றிற்கெல்லாம் மேலாக september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானுடைய சப்தம பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். வராத பணம் அனைத்தும் உங்களை வந்து சேரும். இந்த காலம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த september மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் புதன் வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்த புதன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் பலமாக இருக்கிறார். எனவே இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாகும். இந்த மாதம் பதினேழாம் தேதிக்குள் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இதுவரையில் கண்டிராத வகையில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september பதினேழாம் தேதி வரையில் சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் இருப்பார். september மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் அமரவிருக்கிறார். சூரிய பகவானுக்கு ஆறாமிடம் என்பது பலமான இடமாகும். சூரியன் ஆறிலிருக்கும்போது அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பார்கள். எனவே இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. புதனுக்கும் ஆறாமிடம் சிறப்பான இடம். புதன் ஆறாமிடத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். சூரியனும் புதனுடன் சேர்க்க பெற்று இருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் ஆறாமிடத்தில் இருக்கும்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. மனதில் புதிய தைரியங்கள் ஏற்படும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் மிகப்பெரிய பிரமாண்டமான அதிரடியான வளர்ச்சிகள் கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் உயர்வை கொடுப்பார். கோச்சாரத்தில் சூரியனுக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்கள் யோகமான இடங்களாகும். எனவே இந்த மாதம் september பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறில் அமர்வது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பலமாக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்றிருப்பதும் சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. september பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்வதும் சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த september மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்குள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கவிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த september மாதத்தில் நடந்தேறும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவானும் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானும் உங்களுக்கு ஆதரவாகவும் பக்கபலமாகவும் சாதகமாகவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு இந்த september மாதம் மிகச்சிறப்பான காலமாக கருதப்படுகிறது. இந்த september மாதத்தில் லாபத்துக்குடைய சனிபகவான் லாபஸ்தானத்திலேயே ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துக் கொண்டிருக்கிறது. சனிபகவான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார். எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்லலாம். பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கும்போது நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நடந்தேறும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னால் சனிபகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் யோகங்களும் உண்டு. சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அவ்வாறான விஷயங்களில் கண்டிப்பாக வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சனி பகவானால் அது மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக முடியும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதம் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய யோகங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. இந்த september மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பேசும்போது நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எச்சரிக்கையுடன் பிரயோகம் செய்தல் வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு இரண்டாமிடத்தில் வாக்குஸ்தானத்தின் அதிபதி தனாதிபதி குடும்பாதிபதி என்று கருதக்கூடிய சுக்கிரன் தடைகளை கொடுக்கக்கூடிய கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் நீச்ச நிலையில் இருக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். புதிய நபர்களை நம்புவதை தவிர்த்தல் வேண்டும். இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறுக்கு வழி ஆகாது. இந்த மாதத்தில் குடும்பத்தில் மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் கணவன் மனைவிக்கு இடையே விட்டுக் கொடுத்து போகுதல் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு திடீர் மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரில் இந்த september மாதத்தில் எந்தவிதமான புதிய தொழில்களையோ அல்லது சொத்து வாங்குவதையோ அல்லது பொருள்கள் வாங்குவது ஆரம்பிப்பது நல்லதல்ல.
உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரில் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த மாதம் தடையாக இருக்கும். அதேபோன்று வண்டி வாகனங்கள் விஷயத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். மேஷராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தின் அதிபதி சுக்கிரன் கேடுகெட்ட கேதுவை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்களில் பற்களில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். முக்கியமாக உங்களுடைய வார்த்தைகளை இந்த மாதத்தில் கவனமாக உபயோகப்படுத்துதல் வேண்டும். ஏனெனில் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் உங்களுடைய வாக்காதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவான் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைவதைத் தவிர மற்ற நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டு அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறார். இந்த மாதத்தில் எந்த தேதியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் சந்திரன் மறைந்து சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது என்று பார்க்கின்றபோது september மாதம் எட்டு ஒன்பது பத்து போன்ற தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் போது நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் ஏற்படும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதுமுயற்சிகளை தவிர்த்தல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது பாதுகாப்புடன் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயணிப்பது நல்லது. மேலும் மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் பேச வேண்டும்.